தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி villupuram மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பழனி அவர்களின் தலைமையில் villupuram மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அமைச்சர் பொன்முடி அவர்கள் கபடி விளையாட்டை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் villupuram சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, villupuram தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் கௌதம் சிகாமணி, villupuram தெற்கு மாவட்ட திமுக பொருளாளர் ஜனகராஜ், திமுக மாநில ஆதி திராவிடர் நல குழு இணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான புஷ்பராஜ், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நிர்வாக பணியாளர் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் வாலிபால் மணி, மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஜெயக்குமாரி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு கழக அலுவலர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். தாதாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்படும் விலையில்லா மிதி வண்டியினை மாணவர்களுக்கு மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஓலக்கூர் ஒன்றிய பெருந்தலைவர் சொக்கலிங்கம், துணை பெருந்தலைவர் ராஜாராம், ஒன்றிய கவுன்சிலர் பிரபா, பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். திமுக இளைஞரணி சார்பில் தொகுதிக்கு ஒரு நூலகம் திறக்கப்பட வேண்டும் என இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் கூறியதை அடுத்து திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவணிப்பூரில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நூலகத்தை திறந்து வைத்தார். இதில் villupuram வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் பழனி, திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் அப்துல் மாலிக், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சேதுநாதன், டாக்டர் மாசிலாமணி, சீதாபதி, சொக்கலிங்கம், தீர்மானம் குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, ஓலக்கூர் ஒன்றிய பெருந்தலைவர் சொக்கலிங்கம், ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சேலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாட்டு பெண்கள் யோசிக்க வேண்டும், ஓட்டுக்கு ஐநூறு வாங்கி கொண்டு உங்க தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பேசினார்.
இந்த மக்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது, வேலையை கொடுக்க கூடாது, முன்னேற்றம் கொடுக்க கூடாது, தொழிலை கொடுக்க கூடாது. ஆனா சாராயத்தை மட்டும் திணிச்சிட்டு குடிங்கடா குடிங்கடா குடிங்கடா. மூளை வேலை செய்யக்கூடாது, நீ சிந்திக்க கூடாது. எலெக்ஷன் வந்தா போதும், நீ ஓட்டு போடணும், அதுக்கு நான் கொடுத்துறேன் காசு, உனக்கு முன்னூறு ஐநூறு கொடுத்துறேன். தமிழ்நாட்டு பெண்கள் நீங்க நினைச்சு பார்க்கணும்.
தேர்தல் நேரத்துல உங்களுக்கு காசு கொடுக்கறாங்கல்ல, ஒரு கையில உங்களுக்கு கொடுக்கறது ஐநூறு ரூபாய், இன்னொரு கையில உங்களுக்கு கொடுக்கறது மண்ணு கொடுக்கறான். ஒரு கையில ஐநூறு ரூபாய், இன்னொரு கையில மண்ணு. அந்த ஐநூறு ரூபாய் எங்க போவோம்? உன் பாக்கெட்டுக்கு போவோம். அந்த மண்ணு எங்க போவோம்? உன் தலைக்கு போவோம். உன் தலையில நீ ஏன் மண் அள்ளி கொட்டுக்கிறிய? உன் தலையில நீ ஏன் மண் அள்ளி கொட்டிக்கிற? அவ்வளவுதான். ஆனா அதுக்கு விலை ஐநூறு ரூபாய். ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாங்கப்பா. கொடுத்தவங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கணும். ஐயோ, உங்க வாழ்க்கைக்கு போராடி கொண்டுட்டு இருக்கிறோம். உங்க பிள்ளைங்க படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும், நாங்களும் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீங்க விசுவாசமா இருக்க மாட்டீங்க. ஆனா தேர்தல் நேரத்தில் ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டா போதும், முடிஞ்சு போச்சு. ஐயோ கிடுகிடுன்னு வாங்கி ஓடி கிடி வாங்கி அடிச்சு புடிச்சு போன் பண்ணி, ஏங்க என் வீட்டுக்கு ஏன் வரல இந்த காசு? எங்க வீட்டுல நான் அஞ்சு ஓட்டு இருக்குது, சீக்கிரம் வா வா. அந்த நேரத்துல எதுவும் தெரியாது, கண்ணெல்லாம் மூடி இருக்கும். ஐநூறு ரூபாய் இல்ல உங்களுக்குப்பா, அதை வச்சுதான் உங்க வாழ்க்கையே நடக்கும். நாங்க அஞ்சு ஆண்டு காலம் போராடி போராடி தொண்டை தண்ணி வத்தி ஜெயிலுக்கு போய் அடிபட்டு உதப்பட்டு பிரச்சனையில கேஸ், எந்த கேஸ் இந்த கேஸ், உங்களுக்காக அன்றாடம் போராடி போராடி தேர்தல் ஒரு நாளுக்கு முன்பு ஐநூறு ரூபாய் வாங்கி எங்களையும் முடிச்சிடுறீங்க, உங்களையும் முடிச்சிடுறீங்க.
புதுடில்லியில் செவிலியர்களுக்கான பிளாரன்ஸ் நைட்டிங்கல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். Puducherry தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர் வித்யாகுமரிக்கு பிளாரன்ஸ் நைட்டிங்கல் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழங்கப்பட்டது.
के लिए आपने कई प्रशिक्षण कार्यक्रमों में भाग लिया तथा स्मरणीय तथा प्रशंसनीय सेवाओं को अंजाम दिया। आपकी इन्हीं स्वैच्छिक समाज सेवा गतिविधियों के लिए आपको इस पुरस्कार से सम्मानित किया जा रहा है। सुश्री विजया कुमारी वी. सुश्री जानुका पांडे, वरिष्ठ ए एन एम, दमथांग स्वास्थ्य एवं कल्याण केंद्र, जिला नामची, सिक्किम।